ஆடும் பரிவேல் அணிசேவலெனப் பாடும் பணியே பணியாய் அருள்வாய். யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததினால் பூமேல் மயல் போயற மெய்ப்புணர்வீர் பூமேல் மயல் போயற மெய்ப்புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீரினியே. விழிக்குத் துணை திருமென்மலர்ப் பாதங்கள் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னீர் தோளும் பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடனும் மயூரமுமே. கால் மாறி ஆடும் இறை கால் முளையாம் கந்தர் கை வேல் வகுத்தைக் கண்டு நூல் மாறி வரத்தொகுத்து நோய் பில்லி பேய் சூனியம் எலாம் நூற வேண்டி வேல்மாறல் எனும் பெயரால் வகுத்தருளி வள்ளிமலை மேதை வள்ளல் பால்மாறல் இன்றி உதவு அரிய யந்திர மந்திர ஜபப் பயன் மிக்காமே.